Yes, Holy Spirit. அற்புதங்கள் உனக்கு நடக்கிறது இப்போ.
நீ பெரியவர், அற்புதங்கள் செய்பவர், உம்மை போல யாரும் இல்லை, உம்மை போல யாரும் இல்லை.
இது அற்புதங்களின் நேரம். பெற்றுக்கோ, பெற்றுக்கோ அந்த கிருபை பெற்றுக்கோ. ஆமென் ஜீசஸ். இல்லை, யாரும் இல்லை.
பெரியவர், அற்புதங்கள் செய்பவர், உம்மை போல யாரும் இல்லை.
ஸ்தோத்திரம். ஆமென். உன் பிரச்சனைய மைண்ட்ல வச்சுக்க.
உம்மை போல யாரும் இல்லை.
ஏன் இப்ப நான் சொல்றேன், உன் பிரச்சனைய உன் மனசுல வச்சுக்கிட்டு அவர் பெரியவர் சொல்லு.
நீ பெரியவர், அற்புதங்கள் செய்பவர், உம்மை போல யாரும் இல்லை.
உன் உன்னுடைய பலவீனத்துல அவர் பெரியவர், அவர் பெரியவர், அவர் பெரியவர். எஸ் ஜீசஸ், எஸ் ஜீசஸ். நீ எந்த இடத்துல, உனக்கு என்ன இடத்துல பிரச்சனையோ, what glory, glory, the power of Holy Spirit.
உம்மை போல யாரும் இல்லை.
Yes, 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 yes Jesus.
நீ பெரியவர், அற்புதங்கள் செய்பவர், உம்மை போல யாரும் இல்லை.
இயேசுவின் நாமத்துல கர்த்தருடைய வல்லமை இறங்கட்டும் அப்பா, இறங்கட்டும் ஆண்டவரே, இறங்கட்டும் ஆண்டவரே. Yes Jesus, wonderful Lord, wonderful Lord, wonderful Jesus, wonderful Jesus.
யாரும் இல்லை.
ஆண்டவர் அற்புதங்களை செய்கிறவர். தேவனுடைய அற்புதங்கள் இப்போ, இப்போ right now Jesus, right now the power of Holy Spirit.
பெரியவர், அற்புதங்கள் செய்பவர், உம்மை போல யாரும் இல்லை.
Yes Jesus, yes Jesus, yes Jesus, yes the Lord of God, Lord of God, மகிமையின் ஆண்டவர்.
உம்மை போல யாரும் இல்லை.
கையை வைத்து, கையை வைத்து அவருடைய நாமத்தை, அவர் வந்து ஆசீர்வதிக்கிறவர், அவர் வந்து ஆசீர்வதிக்கிறவர், பிள்ளை ஆசீர்வதிக்கிறவர்.
பெரியவர், அற்புதங்கள் செய்பவர்,
Thank you Jesus, thank you Jesus. வல்லமை, வல்லமை இயேசுவின் நாமத்துல தேவனுடைய வல்லமை இறங்கட்டும், கிருபை இறங்கட்டும்.
உம்மை போல யாரும் இல்லை.
எஸ் ஜீசஸ், எஸ் ஜீசஸ். பெற்றுக்கோ, பெற்றுக்கோ அவருடைய வல்லமையை.
நீ பெரியவர், அற்புதங்கள் செய்பவர், உம்மை போல யாரும் இல்லை.
எஸ் ஜீசஸ், வல்லமை, அற்புதம் செய்யும் வல்லமை, அற்புதங்களை செய்கிற வல்லமை. Right now, right now, right now, right now.
உம்மை போல யாரும் இல்லை. நீ பெரியவர், அற்புதங்கள் செய்பவர், உம்மை போல யாரும் இல்லை.
போல யாரும் இல்லை, உம்மை போல யாரும் இல்லை.
உம்மை போல யாரும் இல்லை.
சத்தியமா விசுவாசத்தோடு கூட.
நீ பெரியவர், அற்புதங்கள் செய்பவர்,
ஆமென். Thank you Lord, thank you Jesus.
உம்மை போல யாரும் இல்லை.
இந்த வல்லமை பிள்ளைகள் மேல இறங்கட்டும் ஆண்டவர். அற்புதங்களை செய்கிறவர்.
உம்மை போல யாரும் இல்லை.
Yes Jesus, yes Jesus, yes Jesus. தேவனுடைய வல்லமை, the power of Holy Ghost.
நீ பெரியவர், அற்புதங்கள் செய்பவர், உம்மை போல யாரும் இல்லை.
Thank you Jesus, thank you Jesus. அற்புதங்கள் செய்கிறவர். ஆமென். உம்மை போல யாரும் இல்லை.
உம்மை போல யாரும் இல்லை. நீ
பெரியவர்,
அற்புதங்கள்
செய்பவர். Glory to Jesus.
உம்மை போல யாரும் இல்லை.
பிள்ளைகள் மேல அந்த அற்புதம் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்துல, இயேசுவின் நாமத்துல அற்புதங்கள் செய்கிறவரே இறங்குவீராக.
உம்மை
உம்முடைய வல்லமை இந்த மகளுடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்ய, அற்புதங்களை செய்ய, ஆவியை அழித்து அற்புதங்களை செய்கிறவரே, உம்முடைய பிள்ளைகள் மேல கட்டுக்களை அவிழ்க்கிற தேவன். Yes, Jesus. Yes, Jesus.
யாரும் இல்லை.
ஆமென்.
பெரியவர், உம்மை போல யாரும் இல்லை. உம்மை போல் யாரும்
இல்லை.
நீர்
Yes, glory. Wonderful Jesus.
அற்புதங்கள்
Yes, Jesus. Yes, Jesus. Yes, Jesus.
உம்மை போல யாரும் இல்லை.
Yes, Jesus. Thank you, Holy Spirit. Yes, Jesus.
உம்மை போல்
Yes, Jesus. Hallelujah. Hallelujah. Yes, Holy Spirit.
நீர் பெரியவர், அற்புதங்கள் செய்பவர்.
Amen, Lord. சொல்ல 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 அற்புதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில.
உம்மை
Oh, glory. Glory to Jesus. Glory. Glory. Yes, Father.
பெரியவர், அற்புதங்கள் செய்பவர், உம்மை போல யாரும் இல்லை.
Amen. Hallelujah. Yes, Holy Spirit.
உம்மை போல் யாரும் இல்லை.
Yes, Daddy. Yes, Daddy. அற்புதங்களை செய்கிறவர் உன் பட்சத்தில் இருக்கிறார், உனக்கு ஆதரவா இருக்கிறார். Thank you, Holy Spirit. Thank you, Jesus.
உம்மை போல யாரும்
I bless, I bless, I bless, I bless in the name of Jesus. I bless, I bless. இயேசுவின் நாமத்தில். Yes, Lord. தேவனுடைய வல்லமை, கர்த்தருடைய வல்லமை இறங்கட்டும். ஆமென். நான் bless பண்றேன், bless பண்றேன் இயேசுவின் நாமத்தில். கிருபை இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும். In the name of Jesus. இயேசுவின் நாமத்தில். Amen, Jesus. தேவ வல்லமை, கர்த்தருடைய வல்லமை இயேசுவின் நாமத்தில் இறங்கட்டும், இறங்கட்டும்.
உம்மை போல யாரும் இல்லை.
உம்மை போல
உம்மை யாரும்
இல்லை. Bless in the name of Jesus. Oh, Rabba Sharaka Dura. Amen, Jesus.
உம்மை போல யாரும் இல்லை. உம்மை
போல யாரும் இல்லை. நீ பெரியவர்,
அற்புதங்கள் செய்பவர், உம்மை போல யாரும் இல்லை.
உம்மை போல யாரும் இல்லை, நீ பெரியவர்.
உம்மை
யாராவது வியாதியோட இருக்கீங்களா?
அற்புதங்கள் செய்பவர், உம்மை போல யாரும் இல்லை.
எனக்கு வியாதி இருக்குன்னா சீக்கிரம் முன்னாடி வாங்க. ஒரு ஹீலிங் பவர், இங்க ஒரு சுகமாக்கும் வல்லமை கிரியை செய்து வருது.
உம்மை போல யாரும் இல்லை.
ஹல்லேலூயா. யாருக்காவது பலவீனங்கள், யாருக்காவது ஜெபிக்கணும், யாருக்காவது இந்த பலவீனம் என்னை விட்டு போகணும், அலக்களிப்பு போகணும், முன்னாடி வா.
நீர் பெரியவர், அற்புதங்கள் செய்பவர், உம்மை போல யாரும் இல்லை.
இயேசுவின் நாமத்தில் அழைக்கிறேன். ஆமென்.
உம்மை போல யாரும் இல்லை.
போல யாரும் இல்லை, நீ பெரியவர்,
நீர் பெரியவர், அற்புதங்கள் செய்பவர், உம்மை போல யாரும் இல்லை.
செய்பவர். ஹல்லேலூயா. இல்லை, உம்மை போல யாரும்
உம்மை போல யாரும் இல்லை.
நீர் பெரியவர், அற்புதங்கள் செய்பவர், உம்மை போல யாரும் இல்லை, உம்மை போல யாரும் இல்லை.
நீர் பெரியவர், அற்புதங்கள் செய்பவர், உம்மை போல யாரும் இல்லை. உம்மை போல யாரும்.